வணக்கம். ஊடகமலர் வாசகர்களுக்காக கனடாவில் உள்ள எட்மண்டன் மாநகரில் இஸ்கான் என்று சொல்லப்படும் கிருஷ்ணா அகில உலக பக்தி இயக்கம் நடத்தும் 21வது ஆண்டு ரத யாத்திரை, தமிழில் சொல்வதானால் தேர் திருவிழா, அந்த வைபவத்தை ஊடகமலர் வாசகர்களுக்காக கனடாவிலிருந்து விஸ்வேஸ்வரன் சுப்பிரமணியம் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்வது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்று சொல்லக்கூடிய வகையில் இங்கு வந்திருக்கக்கூடிய பக்தகோடிகளின் குடும்பங்களில் உள்ள குழந்தைகள் ஆனந்தத்துடன் இந்த பெருவிழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குழந்தைகளுக்காகவே கேளிக்கை அமைப்புகளை ஏற்படுத்தி அவர்களுடைய உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் மேலும் மெருகூட்டக்கூடிய வகையிலே இந்த இஸ்கான் இயக்கமானது இங்கு செயல்பட்டிருக்கிறது என்பதை இந்த அமைப்புகளை காணும் பொழுது நன்றாக புரிகின்றது. ரதத்தை இழுத்து கொண்டு செல்லும் பக்தர்கள். வயது வித்தியாசம் இல்லாமல் ஆனந்த பரவசம் கொண்டு அனைவரும் பக்தியில் கலந்து மேலை நாட்டிலும் கூட தங்கள் கலாச்சாரம் மறக்காமல் மகிழ்ச்சியுடன், உற்சாகத்துடன், பெருமையுடன் ரத யாத்திரை செல்கிறார்கள். நவீன தொழில்நுட்பமாகிய இந்த ட்ரால் அதையும் வைத்து உன்னிப்பாக கவனித்தால் தெரியும். இந்த ட்ரால் டெக்னாலஜியையும் பயன்படுத்தி ஏரியல் வியூ என்று சொல்லக்கூடிய பறவை வியூகத்துடன் படம் எடுக்கிறார்கள்.
சிறியதாக ஒரு விமானம் போன்ற ஒரு அமைப்பு அங்கு பறந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். அதை கொண்டு அதில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்பட கருவி, மின்பட கருவியை வைத்து இந்த ரத யாத்திரையை மேல் எழுந்த வண்ணம் காண்பிக்கிறார்கள். எட்மண்டன் மாநகரில் இருக்கும் இந்த Bharatiya Cultural Society of Alberta என்ற ஹிந்து கோவில் முன்பாக ரத யாத்திரை வந்து கொண்டிருப்பதை கவனிக்கலாம். கோவிலின் மேலே அந்த ட்ரால் என்று சொல்லப்படும் அந்த விமானம் மூலமாக புகைப்படம் எடுக்கப்படுவதையும் பார்க்கலாம். அங்கு விமானம் போன்ற ஒரு சின்ன சிறிய அமைப்பு ரத யாத்திரை பக்தர்களையும் ரத யாத்திரையையும் எடுக்கக்கூடியதாக மேலே பறந்து செல்வதை பார்க்கலாம். சங்கு ஒலிகளுடன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வரவேற்கப்படுகிறார். நமது பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூரி எனும் நகரில் ஜெகநாத் என்ற பெயருடன் கிருஷ்ண பரமாத்மா இருப்பது நாம் எல்லோரும் அறிந்தது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த ஜெகநாத் கோவில் அந்த கிருஷ்ண விக்கிரகத்தை போன்ற ஒரு அமைப்புடன் இந்த ரதத்தில் இருக்கக்கூடிய தெய்வ உருவம் காட்சியளிப்பதையும் பார்க்கலாம்.
Jaya Baladev, Jaya Subhadra, Jaya Baladev, Jaya Subhadra. Jagannath Swami Nayana Pathagami, Nayana Pathagami Bhava Tume. Jagannath Swami Nayana Pathagami, Nayana Pathagami Bhava Tume.